உலகெங்கிலும் இருக்கும் JAMBAVAN BAKTHI நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜனவரி 29ஆம் தேதி சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். எங்கிருந்து எங்கு செல்லுகிறார்? கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகிறார், உச்சமடைகிறார். சுக்கிரன் உச்சமானா என்ன ஆகும் சார்? எத்தனையோ கிரகங்கள் பார்க்குறோம், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி. சார் நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களா சார்? இங்க பாருங்க, மற்றதெல்லாம் விட்டுருங்க, இன்னைக்கு கதையை பார்ப்போம். சுக்கிரன் தான் ஃபர்ஸ்ட் உச்சமடைகிறார். வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடை ஆபரணங்கள், பொட்டிக்கு, ஃபேஷியல், இந்த பிரைடல் மேக்கப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் சினிமா படம் எடுக்கிறவங்க, இவர்களை பெரும்புகழ் உண்டாக போகிறது. அந்த கதையெல்லாம் கூட விடுங்க. வீட்டிலே காதல், உங்கள் மனைவி நீங்களும் அப்படி லவ் பண்ண போகிறீங்க. சார் எங்கே சார் மனைவி, நான் ரொம்ப நாளாக லவ் பண்ணுறேன் சார். அந்த லவ் ஓகே ஆக போகுது, அந்த லவ் ஓகே ஆக போகுது. போகிறீங்க, ஓகேங்கிறீங்க, என்ன வேணும், நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி அழகாக லவ் பண்ணுறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. ஸோ ஒவ்வொரு ராசிக்குமான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்பதை நாம் விலாவரியாக பார்க்கவிருக்கிறோம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரன் உச்சம் என்ன தரப்போகிறது? 7 குடையவன் உச்சம் பெற்று எங்கு வருகிறான்? 5ஆம் வீட்டிலே உச்சம் பெறுகிறான். அடடா மழடா அடமழடா, அழகா மாலினி, நீ எவ்வளோ அழகாக இருப்பன்னு நான் நினைக்கவே இல்லை. உன்னை பார்க்கும்போது எனக்கு எது எதோ சொல்லணும்னு தோணுது. உன்னை பார்க்கும்போது எனக்கு லவ் லவ்வாக வருது. ஆனால் இதெல்லாம் இத்தனை நடந்துருமான்னு பயமாக இருக்குது. டேய் டயலாக் ஒழுங்காக படிச்சுன்னு சொல்கிறா போடா. அந்த மாதிரி சில பேர் லவ் டைலாக் சொல்கிறேன்ட்டு மொக்க டைலாகாக சொல்லி சாவடிப்பாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒன்று, சரியா, ஏதோ ஒன்று நம்ம அரடவுசருக்கு ஏற்ற ஒரு அருக்காணி ரெண்டு பேருக்கும் செட் ஆச்சு. சார் இன்னாருக்கு இன்னா ரெண்டுன்னு யாருக்கு சார் தெரியும்? பார்த்தீங்கன்னா ஆம்பூர் பிரியாணி நாகூரில் இருக்கிற ஒன்றும் செய்ய முடியாது. நான்லாம் பார்த்து வயிறு எரிஞ்சிருக்கேன். ஆளி மண்டி மூஞ்சியும் பர்றா என்ன மாதிரி இருக்கு. அவன் விதி வாங்கிட்டு வந்த வரோம் நமக்கும் இல்லை, நான் எனக்கு இல்லை, நமக்குன்னு ஏன் சொல்லணும், உங்களுக்கெல்லாம் இருக்கலாம், எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, அவ்வளோதான். ஸோ அப்போது இருக்கிறத வச்சு உருட்டிக்கிட்டு பெயிண்டிங் கிண்டிங் அடித்து பார்த்துக்கிட்டு ஓகே நம்மளும் அழகுதான் அப்படின்னு நினச்சி வாழ்ந்துக்க வேண்டியதான். அப்போ 7 கூடையவன் 5ஆம் வீட்டில் உச்சமடையும் பொழுது காதல் வரப்போகிறது. தழைய தழைய தாலி கட்டிக்க போகிறீங்க. நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா அடடடடடா அடடடடடா மாங்கல்யம் மாங்கல்யம் தந்து நானே மம ஜீவன ஹேதுனா நல்லா தான் போயிட்டு இருந்தது. அதையும் மாற்றி விட்டானுங்க, என்றென்றும் புன்னகை. இதெல்லாம் தான் சுக்கிரன் பண்ணுற வேலை. கொஞ்சம் பழைய காலத்து லவ், கொஞ்சம் புது love. London bridge is falling down, London bridge is fall, London bridge is fall, falling down, down, falling down. எதுக்குமே டைம் இல்லை. நீங்கள் அதை பார்க்கும்போது சிரிக்கிறீங்க. அவன் எவ்வளோ ஜாலியாக இருந்தால் அந்த பாட்டை எழுதியிருப்பான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் எழுதிடலாம், நிலவே என்னிடம் நெருங்காதே நீ, இதை எவனா எழுதுவான். இப்படி எழுதுறது தான் கஷ்டம். ஏழுக்குடையவன் உச்சம் பெறும் பொழுது பாடலாசிரியர்கள், கதாசிரியர்கள், ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் புது புது ஐடியா வரும். புது புது ஐடியா. சுக்கிரன் இருக்கிறதுனால இன்னொன்று, டேய் இப்போ நீ என்ன சொன்ன, இப்போ நான் என்ன சொன்னேன், எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன், இன்னொரு தடவை சொல்லு, எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன். அதை மாடுலேஷனாக பண்ணி கேட்டு எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன், இதுதான் எனக்கு தேவை, போடா லூச்சு. பாருங்க, எது ஹிட் ஆகும்னு எவனுக்குமே தெரியாது. புரியுதுங்களா? அப்போது அவன் சொல்கிறது, நம்ம நடிப்பு புயல், நடிப்பு அரக்கன் வந்து வாட்டர் மெலனை சாப்பிட்டுக்கிட்டே இப்படி இப்படி பண்ணுவாருன்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா? யார? சூர்யா சார் கூட அப்படி பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் அதோட மாசம் ஆகிட்டார் இவர். அது சமீபத்தில் ஒரு இயக்குனர்லாம் பிடிச்சி திட்டி எனிவே பெரிய ஆளாயிட்டானா, அவ்வளோதான் மேட்ரு. ஸோ அப்போ அந்த ஏழுக்குடையவன் உச்சமாகும் பொழுது நீங்கள் எப்படி பிரபலமாகறீங்கன்னு தெரியாது, எப்படியாவது பிரபலமாயிடுவீங்க. இன்றைக்கி ஜாம்பவான் போன்ற ஒரு பெரிய நிறுவனங்களில் ராம்ஜியை கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுக்கிறாங்கன்னா அது காரணம், ஒரே காரணம் என்னென்னா, ஏதோ ஒரு பிட்டை போட்டு பெரிய ஆளாயிட்டான் அவன் அப்படிங்கிற மாதிரி. இங்கே பாருங்க, நீங்கள் எப்படி பெரிய ஆளாகிறீங்கன்னு முக்கியம் இல்லை, உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல். இது என்னோடய ஸ்டைல், என் யூனிக், என் ஸ்டைல், நான் இப்படி தான் இருப்பேன். அந்த எண்ணங்கள் நீங்கள் உங்கள் மனதுக்குள்ளே கூவிட்டு இருக்கிற குயிலை கொண்டுறாதீங்க. ரொம்ப சிலர் தான் இங்கே ஜாலியாக இருக்கான், நிறைய பேர் லூஸாகவே சுற்றிட்டு இருக்கான். அந்த ரொம்ப அந்த பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, உன் பர்சனாலிட்டி சார், அது ரசித்து கேட்டிருக்கேன் அந்த பாட்டை. கோயம்பேடு மார்க்கெட்டில் கோணி நான் கோணி மூட்டை தூக்குறவன், ஆனா என்னடி அப்பு டவுனு வாழ்க்கையில் வந்து போகுண்டி, நான் அப்போ கூட ஒன்றை விட்டு போக மாட்டேன்டி. அடுத்த வாரத்தை சொல்கிறான், பல்ட்டி அடிப்பண்டி, நீ இப்போ சொல்லு 100 பேர் சொல்லிட்டி அடிப்பண்டி. இதுக்கு பதிலாக என்ன காவியத்தை நீங்கள் தேடுவீங்க? அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள் என்ற பார்வையிலே சிலப்பதிகாரத்தை பொறுத்தவரை எப்பாட்டே போதுண்டா, பிறந்ததுலேருந்து தண்டா கேட்குறேன்.
ஸோ அப்போது இளைஞர்களுக்கு பிடிச்ச மாதிரி புதினங்களை நீங்கள் பண்ண போகிறீங்க. அதுதான் நான் சொல்லும் போது ஜாலியாக இருக்கும். ஆனால் அதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்குன்னு ஒரு ட்ரெண்ட் இருக்குது. நீங்கள் நல்லா ஜாலியாக பேசுகிற ஆள், ஆனால் அதை கொன்னுட்டு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஃபார்மலாக திங்க் பண்ண ஆரம்பிக்க, அங்கே தான் நீங்கள் தோற்று போகிறீங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுடைய இயல்பை வெளிப்படுத்துங்க. ஜாலியாக பேசுங்க, ஜாலியாக பண்ணுங்க, ஜாலியாக ஸ்கிரிப்ட் பண்ணுங்க. ஜாலியாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. விருச்சிக ராசிக்காரர்களோட ஸ்பெஷலே தான். 7 கோடி உச்சம் என்பதால் ஒரே லவ்ஸ் தான். அழகே மறுவார்த்தை பேசாமல் பையன் அடுத்த பாட்டு என்ன, நிலா காய்கிற பையன் அடுத்த பாட்டு என்ன, உனக்காக டே இம்ச ஒரு பாட்டை போட்டு தொலை இம்ச. இந்த லவ் பண்ணுறவங்க கூடலாம் காரில் போயிருக்கீங்களா? 5 நிமிஷத்தில் 5 பாட்டு போட்டுருவான் சார் அவன். அவனுக்கு அது ஜாலி, நமக்கு ஒன்றாவது கேட்க விட்றா. விருச்சிகராசிக்காரர்களுக்கு காதல் அப்படியே பொங்கி வழியும். அதனால் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, ஜாலியாக இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.